Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். லூக்கா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 35வது வசனம். பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை தேவதூதன் மூலமாய் மரியாளுக்கு கிடைத்தது. பாருங்கள், இந்த நாட்களில் நாம் கிறிஸ்மஸை கொண்டாட இருக்கிறோம். கிறிஸ்மஸின் ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். கிறிஸ்மஸ் என்று வரும் பொழுது எல்லோருக்கும் அவ்வளவு சந்தோஷம். பாருங்களேன், இதை சொல்லும் பொழுது எனக்கும் ஒரு பெரிய சந்தோஷம்தான். இந்த கிறிஸ்மஸ் நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? நமக்காக இரட்சகர் ஒருவர் பிறந்தார் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பாருங்களேன், மரியாளின் மூலமாய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார். அது உலக பிரகாரமாய் பார்க்கும் பொழுது எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை. மரியாளை இதை கண்டு ஆச்சரியப்படுகிறார். இது எப்படி முடியும்? இது என்னமாய் முடியும்? என்னிடத்திலிருந்து ஒரு குழந்தை பிறக்குமா? பாருங்கள், அதில் தான் வேதவசனம் சொல்லுகிறது, நீ நினைக்கிறபடி அல்ல மரியாளே, உன்னிடத்தில் ஆவியானவருடைய பலம் வரும். அதான் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தாவியானவருடைய பலம், உன்னதமானவருடைய பலம். பைபிள் சொல்லுகிறது, பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். இதுதான் உனக்குள்ளே ஒரு பலத்தை கொடுக்க போகிறது. உலகத்தில் இதை பார்க்கும் பொழுது it's impossible. உலகத்தில் இதை பார்க்கும் பொழுது இது நடக்க முடியாத ஒரு காரியம். ஆனால் தேவதூதன் அந்த இடத்துல வார்த்தை மூலமாய் சொல்லுகிறான், உன்மேல் பரிசுத்த ஆவி வரும். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்கள் குடும்பங்களில், நம்ம குடும்பங்களில் பரிசுத்த ஆவி இருக்கும் பொழுது முடியாததை கர்த்தர் முடிய செய்வார். எந்த காரியம் நம்பிக்கையே இல்லையோ, உலக சொல்லலாம் இது இம்பாசிபிள், இது முடியலைன்னு சொல்லலாம். ஆனால் என் கர்த்தர் அதை முடிய பண்ணுவார். பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். இன்னைக்கு உங்க குடும்பத்தின் மேல துர்க்குணத்தினுடைய அல்லது துர்க்கிரியைகளுடைய நிழல் அல்ல, அல்லது பிசாசினுடைய நிழல் அல்ல, உங்க குடும்பத்தின் மேல, உங்க பிள்ளைகளின் மேல உன்னதமானவருடைய பலம் நிழலிடும் பொழுது உங்களுக்குள்ளிருந்து நன்மை பிறக்க போகிறது, உங்களுக்குள்ளிருந்து அதிசயம் பிறக்க போகிறது, உங்களுக்குள்ளிருந்து ஆச்சரியம் பிறக்க போகிறது. அப்பொழுதுதான் மரியாள் நினைக்கிறா, எஸ் I receive, நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். மரியாளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதம் செய்தார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த பரிசுத்தாவி தேவை. அவர் உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் பரிசுத்தாவிக்கு இடம் கொடுங்க. அவர் உங்களுக்குள் இருந்த அதிசயங்களை உண்டு பண்ணுவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே உம்முடைய ஆவியின் வல்லமை உங்களை நிரப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.